Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பெண்களுக்கு ஒரு உதவியாக இருக்கணும் அப்படிங்கக்கூடிய வகையில், ஸோ அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேறணும் அப்படிங்கக்கூடிய வகையிலையும் மாநில அரசாக இருக்கட்டும் மத்திய அரசாக இருக்கட்டும் பலவிதமான நலத்திட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இப்போ மத்திய அரசுலேருந்து பெண்களுடைய முன்னேற்றத்துக்காக சுமார் 5 லட்ச ரூபா வரையும் வந்து பார்த்தீங்கன்னா வட்டி இல்லா கடன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஸ்கீமுக்கான பேருன்னு வந்து பார்க்கும்போது lakhpati didi yojana scheme வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ ஒரு ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வட்டி இல்லா கடன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மத்திய அரசால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த ஸ்கீமில் நிறைய விதமான பெனிஃபிட் இருந்தாலும் இதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எல்லா பெண்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ யார் யாரெல்லாம் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறதும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபமான வழியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொடுத்துருக்குறாங்க. ஸ்கீமில் சேர்றதுக்கு என்னென்ன தகுதி அடிப்படையில் இருக்கணும், ஸோ மெயினாக என்னென்ன டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பயனுள்ள தகவலை நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். நாட்டின் வளர்ச்சிக்கு பெண்களின் வளர்ச்சியும் முக்கியம். பெண்கள் நிதி ரீதியாக பலப்படுத்த வேண்டியது அவசியம். அவர்களுக்கான தொழில் வாய்ப்புகளும் கடனுதவிகளும் முக்கியம். அதற்காக நிறைய திட்டங்கள் இந்தியாவில் இருக்கின்றன. நாட்டின் வளர்ச்சியில் பெண்களின் பங்களிப்பை அதிகரிக்கவும் பொருளாதார மற்றும் சமூக மட்டத்தில் அவர்களை மேம்படுத்தவும் மத்திய அரசு பல சிறந்த திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. பெண்களுக்கான வளர்ச்சி திட்டங்களில் lakhpati didi yojana மிக முக்கியமான ஒரு திட்டமாகும். இத்திட்டத்தின் மூலம் பெண்களை சுயதொழில் நோக்கி முன்னேற செய்ய அரசு விரும்புகிறது. அது மட்டுமல்லாமல் lakhpati didi திட்டத்தின் திறன் பெண்களுக்கு திறன் பயிற்சியும் வழங்கப்படுகிறது. lakhpati didi yojana திட்டத்தின் கீழ் பெண்கள் தங்களது சொந்த தொழிலை தொடங்க ரூபாய் 1 லட்சம் முதல் 5 லட்சம் வரை கடன் வழங்கப்படுகிறது. பெண்களுக்காகவே நடத்தப்படும் இந்த திட்டமும் மிகவும் பிரபலமாகி வருகிறது. இதில் மெயினாக வந்து பார்க்க போனால் பெண்களை ஒரு சுயதொழிலை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முன்னேற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஸோ அவங்களுக்கு 1 லட்சத்துலேருந்து 5 லட்சம் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா கடன் வழங்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் lakhpati didi திட்டத்தில் இணைந்து பயன்பெற விரும்பினால் இத்திட்டத்தில் விண்ணப்பிக்கும் செயல்முறை மிகவும் எளிதானது. இத்திட்டத்தில் விண்ணப்பிக்க முதலில் நீங்கள் ஒரு சுய உதவி குழுவில் சேர வேண்டும். அதன் பிறகு பெண்கள் தங்கள் வணிக திட்டத்தை உருவாக்க வேண்டும். வணிக திட்டத்தை உருவாக்கி பிறகு அந்த அறிக்கை சுய உதவி குழுவால் அரசுக்கு அனுப்பப்படும். அதன் பிறகு அரசு அதிகாரிகள் இந்த வணிக திட்டத்தை மதிப்பாய்வு செய்வார்கள். மதிப்பாய்வுக்கு பிறகு திட்டத்தின் கீழ் ரூபாய் 5 லட்சம் வரை கடன் வழங்கப்படும் அப்படிங்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் திட்டத்தில் சேர்றதுக்கு நீங்கள் எந்த விதமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் எதுவுமே பண்ண தேவையில்ல. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு சுய உதவி குழுவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணி ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வணிக திட்டத்தை உருவாக்கி அந்த திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுய உதவி குழுவில் கொடுத்துட்டீங்கன்னா அதை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அரசுக்கு அனுப்புவாங்க. அந்த அரசு அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதை மதிப்பாய்வு செய்வாங்க. அந்த மதிப்பாய்வுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் திட்டத்துக்கு தகுந்த மாதிரி 1 லட்சத்துலேருந்து 5 லட்சம் ரூபா வரையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் வழங்கப்படும் அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க.
ஸோ அதுக்கப்புறமா lakhpati didi yojana திட்டத்தின் நன்மைகளை பெற விரும்பினால் உங்களிடம் சில ஆவணங்கள் இருக்க வேண்டும். ஆதார் அட்டை, பேன் அட்டை, வருமான சான்று, வங்கி பாஸ்புக், பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், மொபைல் எண் போன்ற ஆவணங்கள் தேவைப்படும். இது பெண்கள் அதிகாரம் அளித்தல் மற்றும் கிராமப்புற பொருளாதார மேம்பாட்டை ஊக்குவிப்பதற்கான ஒரு சிறந்த திட்டமாகும். இத்திட்டத்தின் கீழ் நிறைய பெண்கள் இணைந்து பயன்பெற்று வருகின்றன அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி ஒரு பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓனாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், என்ன பண்ணணும்னு தெரியாமல், ஸோ எப்படி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிற நிலமையில, ஸோ இந்த திட்டத்து மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஓனாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சுயதொழில் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கக்கூடிய வகையில் இந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ பல பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் தெரியாமே இருக்குது. ஸோ இந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியாக இருக்கட்டும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ தெரியாதவங்க இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதே போல் நீங்கள் நல்ல நல்ல தகவலை பார்த்து உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இது போல் வேறு ஏதாவது நல்ல தகவலோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.